அனைவருக்கும் வணக்கம். சில பேர் நினைச்சிருக்கலாம், நாலு நாளா ஆளை காணோம், அப்போ அவ்வளோதானா, பழைய மாதிரி மறுபடியும் மெடிக்கல் லீவ் எடுக்க ஆரம்பிச்சிட்டானா அப்படின்ட்டு. இல்லை, ஒரு ரெண்டு நாட்கள் இடைவெளி தேவைப்பட்டுச்சு, எடுத்தாச்சு, வந்துக்கிட்டே இருப்பேன், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். கடந்த இருபத்தெட்டு நாட்களில் மட்டும் நம்ம யூடியூபுடைய அனலிட்டிக்ஸ் எடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடியவங்க இந்த இருபத்தெட்டு நாளில் மட்டும் ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்டவங்க பார்த்துருக்குறீங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்த அவசரத்தில் சப்ஸ்கிரைப் கூட பண்ணாமல் போயிருக்கலாம். ஒருவேளை இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா, அதே போல் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படிங்கிற நோக்கம்தான். நீங்கள் இந்த கட்சி அந்த கட்சி அப்படி இப்படிங்கிறதெல்லாம் எனக்கு ரெண்டாவது பட்சம்தான். திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது, அது சம்பந்தமாக என்னென்ன நிகழ்வுகள்லாம் அதை சுற்றி அரசியல் நடந்துட்டு இருக்குது, அந்த அரசியல் பார்வைகள்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ச்சியா நம்ம விவாதிச்சுப்போம், இந்த கட்சி என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, இவங்களுடைய கேம் பிளான் என்ன, அவங்களுடைய கேம் பிளான் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்துக்களை பரிமாறிப்போம், தொடர்ந்து பயணிப்போம்.
உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா.
எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் சந்திக்கிறார், பேச்சுவார்த்தை நடத்துகிறார், உள்கட்சி பிரச்சனை தீர்க்கிறார். பத்திரிகையாளர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் கொண்டு பண்ண முடியாது. சொல்றேன், எழுதிக்க.
ரைட்டு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூப்புக்கு போயே ஆகணும், நோ மேட்டர் what. எங்களுக்கு வந்து மறுபடியும் திமுக வரக்கூடாதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தா அறுபத்தஞ்சு விழுக்காடு பக்கம் திமுக வேணாம்னு நினைக்கிறவங்க தான் இங்க இருக்காங்க. ஆனா ஒன்னா இல்லையே, எல்லாம் ஆள் ஆளுக்கு பிரிஞ்சு கிடக்குறாங்களே. இவங்க ஒரு முப்பது பர்சன்டேஜ், இவங்க ஒரு இருபது பர்சன்டேஜ், அவங்க ஒரு அஞ்சு பர்சன்டேஜ், இவங்க ஒரு ஏழு பர்சன்டேஜ்னு சொல்லி எல்லாம் பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்களே. அவங்க முப்பத்தஞ்சு நாளும் வெறும் முப்பத்தஞ்சா இருந்தாலும் அவங்க அப்படியே ஒன்னா வச்சிருக்காங்களே, எங்கிருந்து அப்படிங்கிற ஒரு கேள்வி ரொம்ப நாளா எல்லாருக்கும் ஓடிட்டு இருக்குது. இன்னும் ஒரு மூணு மாசத்துக்கு இது ஓடிட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல முதல்ல அதிமுக, திமுகவை வீழ்த்தக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு கட்சி, ஒரு கூட்டணி அப்படின்னா முதல்ல அதிமுக அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க மட்டும் எங்க அப்படிங்கிற மாதிரியான பார்வை தான் பல பேருக்கு இருந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா அவங்க பெரிய கூட்டணி செட் பண்ணாம அப்படியே போயிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஏகப்பட்ட உட்கட்சி பிரச்சனைகள், பன்னீர் ஒரு பக்கம் குறுக்க இப்படி வருவாரு, அதை தாண்டி கஷ்டப்பட்டு வந்தா குறுக்க இந்த கௌசிக்கு வந்தா அப்படின்னு சொல்லி sengottaiyan வருவாரு, ஐயா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் தள்ளி விட்டா டிடிவி வருவாரு, குக்கர் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு பரதநாட்டியம் ஆடிக்கிட்டே வருவாரு, அது கரகாட்டமா ரைட்டு, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டு வருவாரு. இப்படி என்னதாயா பண்ண போறாங்க, முடியலடா சாமி அப்படின்ட்டு வேடிக்கை பார்க்கறவங்களுக்கே டயர்ட் ஆயிரும். வேடிக்கை பார்க்கறவங்களுக்கு இவ்வளவு டயர்ட் ஆகுதுன்னா அப்ப அந்த கட்சியை நடத்துற இபிஎஸ்க்கு எவ்வளோ டயர்ட் ஆகும்ட்டு உட்காந்து யோசிச்சாலும் நம்மளால யோசிக்க முடியாது. ஏன்னா ஒண்ணும் இல்லை, இப்ப ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு பொசிஷன், அதாவது கட்சி தானா அப்படியே கைக்கு வந்துடுது. கட்சியில இருக்கக்கூடிய மொத்த மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், அவங்க இவங்க, முன்னால் இருந்தவங்க பின்னால் இருந்தவங்கன்ட்டு அத்தனை பேரும் ஐயா இந்த இடத்துல நீங்க உக்காந்துக்கங்க, எங்களுக்கு இந்த ஃபேஸ் தேவைப்படுது, நீங்க அங்க உட்காந்துக்கிட்டீங்கன்னா எங்கெங்க ஊர்ல எங்கெங்களுடைய மாவட்டங்கள்ல நாங்க என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணிக்குவோம், ஆனா அந்த பிராண்ட் அப்படியே இருக்கிறது தான் எங்களுக்கும் சேஃப்டின்னு சொல்லி அவரை ரொம்ப சேஃபா வச்சிருக்காங்க.
இன்னும் சொல்ல போனா மற்ற கட்சிகளுக்கும் கூட இந்த தலைமை அப்படின்றதுக்கு சேலஞ்சே இல்லை. அவங்களுக்கு தலைமை அப்படின்றது செட்டா இருக்கும். அது நாம் தமிழரோ தாவேக்காவோ யாரா இருந்தாலும் தலைமையை சேலஞ்ச் பண்றதுக்கு ஆள் இல்லை. ஆனா இங்க அப்படி கிடையாது. கட்சியில இப்ப EPS அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்காங்க அப்படின்னா, ஏன் நானும் தான் இத்தனை வருஷமா இருக்கிறேன், நான் இப்ப நான் வந்து பொதுச் செயலாளர் ஆகக்கூடாது அப்படின்னு ஆசைப்படுற பல பேர் EPS அவர்கள் கூடயே இருப்பாங்க. அந்த தலைமைக்கான அந்த தலைமை அப்படிங்கிற இடத்துக்கான சேலஞ்ச் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் இருந்துகிட்டே இருக்கும். தூங்கும் போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும் அப்படிங்கிற இடத்துலதான் EPS அவர்களுடைய அந்த முள் படுக்கை அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி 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 ஒரு மாதிரி செட் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு காலகட்டத்துக்கும் இப்போ இருக்கிற அதிமுகவுக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தா எவ்வளவோ பரவாயில்ல, ஓரளவுக்கு சேஃபான ஜோனுக்கு வந்துட்டாங்க. அவங்க கரைஞ்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்கன்னு நினைச்சோம், ஆனால் வந்துட்டாங்கன்ற மாதிரியான ஒரு இடத்துல இன்னைக்கு அவர் அந்த கட்சியை வச்சிருக்காரு. இப்போ ஏர்லியாவே ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் EPS அவர்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த sengottaiyan அவர்களுடைய பிரச்சனை, டிடிவி பிரச்சனை, சசிகலா அவர்களுடைய பிரச்சனை, இதெல்லாமே எலெக்ஷனுக்கு கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது மாசம் இருக்கும்போது முன்கூட்டியே ஆரம்பிச்சது தான் பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்போ இது எல்லாத்தையும் ஆட்டம் போட்டு மீடியாலாம் ஊதுற வரைக்கும் ஊதி அப்படியே புகையை விட்டு எல்லாம் எரிஞ்சு ஒரு மாதிரி அப்படியே நவம்பர் டிசம்பர் வாக்குல மொத்தமா அப்படியே அணைஞ்சி, அதுக்கப்புறம் கூட்டணி சம்பந்தமாக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பா மகன் பிரச்சனை பாமக ஓடிட்டு இருக்குது, தேமுதிக வருவாங்களா வரமாட்டாங்களா தெரியல. இது எல்லா இஷ்யூவும் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செட்டில் ஆகி ப்ராப்பராக ஒரு அலையன்ஸை செட் பண்ணி இவங்க முடிப்பாங்க. இங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க ஆரம்பிக்கும் திமுகல. முதல்ல காங்கிரஸ்ல இருந்து அத்தனை பேரும் இங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க ஒரு ஆட்டம் போடுவாங்க பாரு. சரி, அதை கூட அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல நேற்று பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் EPS அவர்கள் பேசுறாரு. அவர் பேசின பேச்சு அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசமாவே உண்மையிலேயே மன உளைச்சல். வெளியே எவ்வளவுதான் அவங்க செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டாலுமே கூட நிறைய மன உளைச்சல் அவங்ககிட்ட இருந்துச்சு. என்னதான் நடக்க போகுது, ஏன் இப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஆனா அது எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு கிளாரிட்டி கொடுக்குற மாதிரி EPS அவர்களுடைய பேச்சு இருந்துச்சு. ரொம்ப போல்டா, ரொம்ப துணிச்சலா. இந்த இங்கிலீஷ்ல சில வார்த்தைகள்லாம் சொல்லுவாங்க, அடாசிட்டி அல்லது வந்து பெர்சவரன்ஸ் அப்படின்ட்டு. அதெல்லாமே பொருந்தக்கூடிய ஒரு ஆளா EPS அவர்களை பார்த்தா சொல்லலாம். எங்கெங்க எப்படி எப்படியோ டிராவல் பண்ணி அந்த பொசிஷன் அப்படியே ஹோல்டு பண்ணியிருக்கிற விஷயத்துல நேற்று தெல்ல தெளிவா ஒட்டச்சு போட்ட மாதிரி பத்திரிகைகளை பார்த்து பேச வேண்டியதையும் பேசிட்டாரு. அவருடைய தொண்டர்கள்கிட்ட கன்வே பண்ண வேண்டிய மெசேஜும் கன்வே பண்ணிட்டாரு. ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றது கூட எங்களுக்கு ரெண்டாவது பட்சம் தான், அதுக்கு முன்னாடி இருக்கிறது தன்மானம் தான் அப்படின்ட்டு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவராலும் கொண்டு பண்ண முடியாது. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம்.
இப்ப இதை வச்சு ட்ரோல் பண்ணலாம், இவங்களுக்கு தன்மானமா அப்படின்ட்டு. அவர் சொல்ல வந்த மீனிங் வேற, அதை நான் அப்புறமா சொல்றேன். இப்ப கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே எப்பா நம்ம என்ன முக்குனாலும் EPS அவர்களுடைய தலைமையை அசைக்க முடியாது, அதனால நம்ம அவரை இப்ப முன்னிறுத்தி வேலை செய்யறதை பார்ப்போம் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப எலெக்ஷனுக்கு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இதெல்லாத்தையும் செட் பண்ணதே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
எடப்பாடி பழனிசாமி இவரை அனுசரிக்கல, அவரை ஓ யார் உழைக்கிறாங்களோ அவரை தான் அனுசரிப்போம்.
வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கலாம் இங்க இடம் இல்ல, உழைக்கின்றவர்களுக்கு தான் இடம். சில பேர் அண்ணா திமுக அடமான வைக்க பார்க்கிறார்கள். அதிலிருந்து அண்ணா திமுக காப்பாற்ற அத்தனை பேரும் நம்ம துணிந்து நிற்க வேண்டும். நிற்பீங்களா?
ரைட்டு. இப்ப இது வந்து நேத்து மேடையில பேசின அந்த பேச்சு காரணமா அப்படி செட் ஆயிடுச்சுன்னு எடுத்துக்கலாமா அப்படின்னா அதான் இல்லை. அதுக்கு முன்னாடியே ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. அது முக்கியமான நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் அல்லது முக்கியமான தலைவர்கள் அவர்களை வச்சு EPS அவர்கள், அதாவது எல்லாம் ஒன்றிணையணும் ஆஹா ஓஹோன்னு சொல்லி எல்லாம் வெளியே இருக்கிறவங்களாம் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த டைம்ல ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கேப்ல லாஸ்ட்டு பத்து நாளைக்குள்ளன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு தடவை உடச்சி பேசிட்டாராம். நான் கேள்விப்பட்ட ஒரு நமக்கு வந்த செய்தி என்னன்னா, நான் நாலரை வருஷம் முதலமைச்சராகவும் இருந்துட்டேன், இந்த கட்சியோட பொதுச் செயலாளராகவும் இருந்துட்டேன். நான் இதுக்கு மேலே மறுபடியும் முதலமைச்சர் ஆயே தீரணும், அல்லது வந்து இந்த கட்சியில நான் தான் பொதுச் செயலாளராக இருக்கணும் அப்படிங்கிற நீடு எனக்கு பெருசா இல்லை. எனக்கு அப்புறம் என் மகனை கொண்டு வந்து அந்த பொசிஷன்ல வைக்கணும், என் மகனை அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிற நீடு எனக்கு இல்லை. நான் எங்கிருந்தோ வந்தேன். ஏன் என்னுடைய இந்த பிறப்புக்கு அல்லது வந்து என்னுடைய பொட்டன்ஷியலுக்கு ஆல்ரெடி நான் பார்க்க வேண்டிய உயரத்தை நான் பார்த்துட்டேன். கட்சி கலங்கி போயிடக்கூடாது, ஒன்றும் இல்லாமல் போயிடக்கூடாது, அது ஒரு சரியான திசையில போகணும், மறுபடியும் ஒரு தடவை திமுக வர விடக்கூடாது, எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக உட்காந்துக்கிட்டு நானும் ஏதோ பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்கப்பா? நீங்க வந்து இப்பவும் இல்லை அதை பண்ணணும் இதை பண்ணணும் ஒன்றிணையணும் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் சொல்றதா இருந்தா சொல்லிருங்க. இல்லை யார் எடுத்து நடத்துறீங்க நடத்துங்க. இல்லை அந்த குடும்பம் உள்ள வந்தாதான், சசிகலா அவர்களுடைய குடும்பம் வந்தாதான் நல்லா இருக்குன்னு சொல்றீங்களா? சரி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு என்ன பண்ண போறீங்க? ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்கும் போயிட்டு அவங்ககிட்ட நின்றுட்டு இருக்க போறீங்க. அவங்க உள்ள அதிகாரத்துல இருந்த வரைக்கும் என்னென்ன பண்ணிட்டு இருந்தாங்க, உங்களை எல்லாம் எப்படி வச்சிட்டு இருந்தாங்க, எப்படி நடத்திட்டு இருந்தாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியுமா? ஞாபகம் இல்லையா? என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை ரொம்பவே எமோஷ்னலாகவே அவர் பேசிட்டார். அப்போவே எல்லாருமே கிட்டத்தட்ட இல்லைங்கன்னா நீங்களே இருங்க, சரியா போச்சு, நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நீங்கள் பண்ணுற விஷயங்கள் தான் எங்களுக்கு ஒத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே ஒரு விதமான கன்விக்ஷனுக்கு வந்திருக்காங்க. இதே மாதிரியான ஒரு கூட்டம் தான் ஜனவரி ஜனவரிக்கு முன்னாடி ஒரு தடவை நடந்திருக்குது. அப்பயும் அதுதான், நாடாளுமன்ற தேர்தலில் என்ன வெறும் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் வந்திருக்குது, என்ன நம்ம பேசாம பாஜக கூட கூட்டணி வச்சிடலாம், இப்பயே போயிட்டு பேசி முடிச்சிருங்க, கூட்டணியை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு இருந்த நேரத்தில் EPS அவர்கள் சொன்னது, சரிப்பா நீங்கெல்லாம் ரொம்ப அவசரப்படுத்துறீங்க, எல்லாம் உங்களுக்கு வந்து இப்போ அதை பண்ணியே ஆகணும், பாஜக கூட கூட்டணி வச்சே ஆகணுன்ற மாதிரிலாம் ஆசைப்படுறீங்களா, சரி வச்சிட்றேன், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, நான் போய் பேசிடுறேன். அப்படி இப்பயே இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே எலெக்ஷனுக்கு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நான் போயிட்டு பாஜக கூட்டணி வச்சேன் அப்படின்னா இங்கே உட்காந்துட்டு இருக்கிற நிறைய பேர்ல உங்களுக்கு கூட சீட்டு கிடைக்காது, பரவாயில்லையா?
நீங்க உங்க தொகுதியில எம்எல்ஏவா கூட நிக்க முடியாது, பரவாயில்லையா? ஏன்னா இப்ப நம்ம போனோம்னா முழுக்க முழுக்க அவங்கள சார்ந்து போறோன்ற மாதிரி ஆயிடும். நூறு தொகுதி கேட்பாங்க, என்ன பண்ணலாம், கொடுத்துடலாமா? நீங்களாம் அவங்களுக்கு வேலை தான் செய்யற மாதிரி இருக்கும், உங்க தொகுதியில் நீங்க போட்டிடுற மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஆ நான் சரிண்ணா சரிண்ணா நீங்க எப்ப முடிவு பண்றீங்களோ அப்ப சரியா இருக்கும். அப்போ EPS அவர்கள் என்ன பண்றாரு, தெளிவா பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் கேப் விட்டு ஒரு டைமிங்கை டிசைட் பண்றாரு. அவர் முதல்ல எடுத்த உடனே பாஜக கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற முடிவு அவர் எடுக்காம அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, விஜய் இப்போ புதுசாக அரசியலுக்கு வராரு. விஜய் வர்றதுனால யாருக்கு பாதிப்பா இருக்கும்? நமக்கு பாதிப்பா இருக்குமா அல்லது திமுகவுக்கு பாதிப்பா இருக்குமா? திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் பிரிஞ்சா நமக்கு பாதிப்பு, அல்லது திமுகவுடைய ஓட் பேங்க் கோர் ஓட் பேங்கா இது வரைக்கும் போட்டுட்டு இருக்கவங்களுடைய வாக்குகள் பிரிஞ்சா திமுகவுக்கு பாதிப்பு. விஜய் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவர் டீப்பா அப்சர்வ் பண்றாரு. அது போக நம்ம முதலமைச்சராகி கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி ஏறி உக்காந்துக்கிறது ஏதோ ஒன்று பண்ணி எப்படியோ ஒன்று பண்ணி ஜெயிச்சிட்டா போதும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் கிடையாது. ஏன்னா இங்கே முதலமைச்சராகி உட்கார்றது அப்படின்றத தாண்டி முதலமைச்சராகி உட்கார்ந்தாலும் சுதந்திரமா சொந்த மெஜாரிட்டியில எந்த பிரச்சனையும் இல்லாம டென்ஷன் இல்லாம அஞ்சு வருஷம் ஆட்சியை நடத்தணும். அப்படி ஒரு பொசிஷன் வந்த, ஏன்னா இவங்க வாங்கி வச்சிருக்கிற கடன்ல இருந்து எல்லாமே சாதாரணது இல்லை. ஏன்னா EPS அவர்கள் சொன்னது என்னன்னா, எனக்கு முதலமைச்சர் ஆகணுமா அப்படிங்கிறத தாண்டி முதல்ல இருக்கிற பயம், முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் இவங்க வாங்கி வச்சிருக்கிற கடனுக்கெல்லாம் நான் உட்காந்து முதல் ரெண்டு வருஷம் அதை பேலன்ஸ் பண்றதுக்கே என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஏன்னா பயங்கர கஞ்சத்தனமா அப்படி இப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி தான் கவர்மெண்ட் ரன் பண்ண முடியும். அப்படின்னும் போது நேற்று பேசினாருன்னு நான் சொன்னேன்ல, எங்களுக்கு வந்து வெற்றி பெறுவதை விட தன்மானம் தான் முக்கியம்ட்டு என்ன முடிவு பண்றாரு, என்ன நினைக்கிறாருன்னா, நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்தோம். ஆனா அது வந்து முழுக்க முழுக்க டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரியான ஒரு கவர்மெண்டா இருந்துச்சு. அதுல ஏதோ நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணோம். ஆனா அதுல நிறைய கெட்ட பேரும் வந்துச்சு. ஆனா இந்த முறை போய் அந்த இடத்துல நம்ம உட்கார்றது, அதிகாரத்துல உட்கார்றது அப்படின்னா அது முழுக்க முழுக்க குறைஞ்சபட்சம் நூத்தி இருபதுல இருந்து நூத்தி முப்பது சீட்டு ரெட்டைலையில ஜெயிச்சு போய் நம்ம சொந்த மெஜாரிட்டியில உட்கார்ற மாதிரி இருக்கணும். பாஜகவே கூட்டணியில இருக்காங்கன்னா கூட அவங்க நம்மள டிபெண்ட் பண்ணி தான் இருக்கிறதா இருக்கணுமே தவிர நம்மளால அவங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு எம்எல்ஏ கிடைச்சதா இருந்தா இருந்துட்டு போட்டோம். ஆனா அந்த பத்து பதினஞ்சு எம்எல்ஏவால தான் நம்ம அங்க உட்காந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இடம் இடம் வந்துடக்கூடாது. அப்போ எவ்வளவு டிலே பண்ணுமோ அவ்வளோ டிலே பண்ணணும். சரி, அப்படி இல்லையா விஜய் வராரா, விஜய் வந்து யாருக்கு பயன்படுவார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து விஜயோட கூட்டணி முயற்சின்னா நடுவில் செய்திகள் போயிட்டு இருந்துச்சு, கவனிச்சிங்களா? அது அவங்க எண்பது சீட் கேட்கறாங்க, நூறு சீட் கேட்கறாங்க, துணை முதல்வர் கேட்கறாங்க அப்படிங்கிறது எல்லாமே சரி, இது ஒத்து வராது. நெக்ஸ்ட் நாம் தமிழருக்கு முயற்சி பண்றாங்க அல்லது நாம் தமிழரோட பேச்சுவார்த்தை அப்படின்ற மாதிரிலாம் ஓடிட்டு இருந்துச்சு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது நடந்ததும் உண்மை. அவர் என்ன நினைச்சார் அப்படின்னா, இருக்கிற பாமக தேமுதிக இந்த கூட்டணிகளோட நாம் தமிழர் கட்சி உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா டெல்டா சென்னை இது ரெண்டும் நமக்கு பலவீனமா இருக்குதுன்னு போது இந்த ரெண்டு இடத்துலையும் டெல்டால நாம் தமிழர் ரொம்ப பலம். அப்போ ஈஸியா நம்ம கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடலாம், நம்ம முழுக்க முழுக்க ஒரு தமிழர் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒன்று செட் பண்ணி இந்த கூட்டணி மூலமாக எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம யாருக்கும் போயிட்டு அடிமையாக டிபெண்ட் பண்ணி அல்லது வந்து அழுத்தத்துல கவர்மெண்ட் ரன் பண்ணாம நம்ம சுதந்திரமா மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சராக உட்காந்து நம்ம பண்ணும்போது, ஏன்னா எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், ஃபர்ஸ்ட் டைம் எலெக்டட் சிஎம்மா வந்து உட்காடுறோம்னா நம்முடைய பெஸ்ட்டை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். இதை நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் நடந்துச்சு. ஆனா நாம் தமிழர் தரப்புல அவங்க அதுக்கு தயாரா இல்லை, அவங்க தனியா போறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்துச்சு. அப்ப கடைசியில வந்து ஓகே, பிஜேபி தான் அவங்களே பேசிட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அமித்ஷா அவர்கள் இவங்க வைக்கிற நிபந்தனைகளுக்கு அல்லது இவங்க எடுத்து வைக்கக்கூடிய காரணங்கள் எல்லாத்துக்குமே அவரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள வராரு அப்படின்னும் போது அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நீடு இவங்க மேல இருக்கிறதுனால, ஏடிஎம்கே மேல இருக்கிறதுனால கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாலும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற புரிதல் எல்லாமே வந்ததுக்கு அப்புறம் தான் லேட்டா அவங்களோட பேசி அந்த கூட்டணியை உறுதி பண்றாரு. அந்த கூட்டணியை உறுதி பண்ணதுக்கு அப்புறமும் உடனே எல்லாரும் டிடிவி தூக்கி உள்ள போட்டுக்கலாம், பன்னீர் தூக்கி உள்ள போட்டுக்கலாம், சசிகலா அவர்களை தூக்கி உள்ள போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சங்கு சங்குன்னு குதிக்கிறாங்க. ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஆசை, திமுக வீழ்த்தி அதிகாரத்துக்கு போயிடணும் அப்படின்ற ஆசை இல்லை. அது அது இருக்கட்டும், அதுக்கு இன்னும் டிசம்பர் வரைக்கும் டைம் இருக்குது. முதல்ல நம்ம இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி போன டைம் வாங்கணுமா? இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எப்படி வாங்கணும்? நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளர்னு நம்ம யாரையுமே முன்னிறுத்தலை. இன்னும் சொல்ல போனா அந்த தேர்தலில் அதிமுக செலவே பண்ணலை. சும்மா ஓகே போட்டி போடலாம் அப்படின்ற மாதிரி தான் போட்டி போடாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் தோத்துருவோம்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் போட்டி போடணும், நம்மளுடைய வாக்கு விழுக்காடு என்ன, ஆர்கானிக்கா எந்த செலவும் இல்லாமல் அப்படின்ற மாதிரி அவங்க பண்றாங்க நாடாளுமன்ற தேர்தல். அப்ப நம்ம அதுலயே வந்து இருபது விழுக்காடுக்கு மேல வாங்கிட்டோம். அப்ப சட்டமன்ற தேர்தல் அப்படின்னும் போது கண்டிப்பா கூடுதலான வாக்குகள் ரெட்டலைக்கு விழும். அது போக செலவு கண்டிப்பா எக்ஸ்ட்ரா பண்ணுவாங்க. ஜெயிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெர்செப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா மக்களுடைய ஆதரவே இன்னும் கூடுதலா இருக்கும். விஜய் அவர்கள் வர்றது மூலமாக திமுகவுடைய ஓட் பேங்க்ல ஒரு நாலு டு அஞ்சு பர்சன்டேஜ் அடி வாங்குது அப்படின்னா இன்னும் நமக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்குது அப்படின்னும் போது அந்தந்த தொகுதியில கேண்டிடேட்டா போடுறவங்களாகட்டும், அந்தந்த மாவட்ட செயலாளர்களாகட்டும், ஏடிஎம்கேல இருக்கக்கூடியவங்க இன்னும் வெறித்தனமா வேலை செய்வாங்க. அப்போ அந்த இருபது பர்சன்டேஜ் நாடாளுமன்ற தேர்தலில் அப்படின்னு இருந்தது, ஆட்டோமேட்டிக்கா சட்டமன்ற தேர்தல் வரும்போது இருபத்தஞ்சு இருபத்தி ஏழு வரைக்குமே ரெட்டைலை அந்த ஓட்டர்ஸ் அப்படின்னு புஷ் பண்ண முடியும். ஒரு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் புஷ் பண்றோம், அல்லது ஒரு இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம புஷ் பண்றோம். அதுக்காக தான் முன்கூட்டியே ஆரம்பிச்சு தொகுதி தொகுதியா போய் டிராவல் பண்ணது இது எல்லாமே. இப்போ இது பண்ணதுக்கு அப்புறம் இப்போ பிஜேபி இருக்கு, பிஜேபி கிட்ட ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கா, ஓகே முப்பது முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு இந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம, அல்லது முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இதை வச்சு நம்ம புஷ் பண்ணி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் யாரு? பாமக. பாமகல அப்பா மக பிரச்சனை போயிட்டு இருக்குது, அப்பா மகன் பிரச்சனை. இப்ப இவங்களை இந்த மாதிரி சூழ்நிலையிலே உள்ள கொண்டு வர்றது குழப்பம். அவங்க ரெடியா தான் இருக்காங்க, அன்புமணி அவர்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க நீங்க கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு வடிவத்தோட நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. இப்ப கிட்டத்தட்ட அவங்களுடைய பிரச்சனை இன்னும் கொஞ்சம் சில காலங்கள்ல முடிஞ்சிடும். அப்ப பாமக உள்ள வருது அப்படின்னா சாலிடா ஒரு four to five percentage contribution contribution அப்படின்றது இருக்கு.
அதுக்கப்புறம் தேமுதிக உள்ள வராங்களா என்ன பண்ணலாம், இப்படி ஒன்னொன்னா ஒன்னொன்னா அலைன் பண்ணி கொண்டு வரும்போது இப்ப இன்னைக்கு தேதிக்கு அதிமுக பாஜக அப்படின்ற கூட்டணி இருக்குது இல்லையா, இந்த கூட்டணி பலத்தோட மற்றபடி உள்கட்சி பிரச்சனை அது இதுங்கிறது எல்லாத்தையும் இப்ப ஒட்டுமொத்த கட்சிக்காரங்களையும் ஒன்றிணைச்சு செட்டில் பண்ணியாச்சு. இப்ப இன்னும் மிச்சம் இருக்கிற ஒரே வேலை என்ன அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற பலத்தோட கூடுதலா ஒரு எட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் வர மாதிரி அடுத்த நாலு மாசத்துல ஒரு அணியை செட் பண்ணணும். இதை செட் பண்ணாலே அந்த பர்செப்ஷன் அப்படின்றது கிரியேட் ஆயிரும். ஜெயிச்சிருவாங்க போல இருக்குதுடா, கன்ஃபார்மா சவுத்து, வடக்கு, அதே போல கொங்கு, இது மூணுலையுமே இவங்க கன்ஃபார்மா அடிச்சிருவாங்க. மீதி டெல்டா சென்னை இருக்குது. சென்னையில விஜயோட டேமேஜ் பெருசா இருக்கும். டெல்டால நாம் தமிழர் அண்ட் விஜய் இவங்க ரெண்டு பேரும் பண்ற டேமேஜும் பெருசா இருக்கும். அப்போ கண்டிப்பா கவர்மெண்ட் இவங்க தான் ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ற பர்செப்ஷனை நம்ம கிரியேட் பண்ணிடலாம். அப்ப அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு தான் வேணும்னே இவங்க பொறுமையை ரொம்ப சோதிச்சதுக்கு காரணமும் அதுதான். sengottaiyan இருந்து பன்னீர்ல இருந்து டிடிவில இருந்து இவங்களை ஏன் சீக்கிரமா உள்ள தூக்கி போட்டுக்கல அப்படிங்கிறத அதிமுகல இருக்கிறவங்க முதல்ல ரியலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் ஒரு வெயிட்டிங்ல விட்டது. அப்போ ஒன்னொன்னு ஒன்னொன்னு அந்த புகைச்சல் தாங்காம வெளியே வந்துச்சா ஒரு ஒரு எலியும் வெளியே வந்து அதுவா வந்து எக்ஸ்போஸ் ஆச்சா. ஒண்ணு உதயநிதியை புகழ்ந்து பேசுது, ஒண்ணு இப்படி பேசுது, ஒண்ணு அப்படி பேசுது. பாத்துக்கிட்டீங்களா? தொண்டர்கள்ட்ட கேட்கறாரு எல்லாம் பாத்துக்கிட்டீங்களா? இவங்க தான் இவங்க, இவங்களை வச்சுட்டு தான் கட்சி நடத்தணுமா? அப்போ தொண்டர்கள் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. இனி தேவைன்னா மட்டும் கடைசி நிமிஷத்துல அதுல இருந்து யாரை உள்ள எடுத்துக்கணுமோ எடுத்துக்கலாம், தேவைன்னா மட்டும். இல்லையா அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி அங்க யாரை வேட்பாளரா போடுறது, சவுத்துல இன்னும் என்ன மாதிரியான வேலை செய்யறது அதை பண்ணிக்கலாம். அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஓட்டு என்னத்தை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான வேலையும் நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இப்ப அடுத்த நாலு மாசங்கள் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிமுகவால் திமுகவை வீழ்த்த முடியும் அப்படிங்கிற பெர்செப்ஷனை அதிமுக கிரியேட் பண்ணியே ஆக வேண்டிய கட்டாயம். அப்படி இல்லை அப்படின்னா இப்படி எடுத்துக்கலாமே, விஜயால் யாருக்கு பாதிப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதிமுகவுக்கு திமுகவான்ட்டு. அதிமுக தாங்கள் பலமாக இருப்பதை காட்டி விட்டார்கள் அப்படின்னா, அவங்க கிட்ட சாலிடான ஒரு அணி அமைஞ்சிருச்சு, அவங்க பலமா இருக்காங்க அப்படின்றது வந்துருச்சுன்னா கன்ஃபார்மா விஜயால திமுகவுக்கு தான் பாதிப்பு. திமுகவுடைய கோர் ஓட்ஸ் தான் பயங்கரமா பிரியும். ஒருவேளை இல்லப்பா அதிமுகவாலாம் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை, அவங்களாலலாம் கண்டிப்பா ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு பெர்செப்ஷன் அடுத்த மூணு நாலு மாசம் கழிச்சும் அப்படியே தான் இருக்கு. அந்த விஷயத்துல ஒருவேளை ஏடிஎம்கே ஃபெயில் ஆகுது, அணி அமைக்க தவறுது அப்படின்னும் போது விஜய்க்கு கூடுதல் ஓட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடுப்பா எப்படி பார்த்தாலும் இவங்க ஜெயிக்க போறதில்ல, விஜய்க்காச்சும் ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதை சரி பண்ற இடம் தான் அடுத்த மூணு டு நாலு மாசம் ஏடிஎம்கே ஏடிஎம்கே EPS அவர்கள் செய்ய போற இடம். பார்க்கலாம். இதுக்கு சும்மா இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு திமுக சும்மா இருக்குமா, அடுத்து என்னென்ன வேலைத்தனம்லாம் அவங்க பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதை தாண்டி பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஃபுல் ஃபோக்கஸ் அமித்ஷா அவர்களது தமிழ்நாடு எலெக்ஷன் மேல இருக்க போகுது. இன்னும் அவங்களுடைய பல சில வித்தைகளை எல்லாம் திமுக மேல காட்டுறதுக்கு அவங்களும் கரெக்டான டைமிங்ல பண்ணணுன்ட்டு அவங்களும் காத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப பண்ணா அது அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல மறந்துடும். ஆனா தேர்தலுக்கு ரெண்டு மூணு மாசம் முன்னாடி பண்ணா அந்த சூடு அப்படியே இருக்கும்னு சொல்லி சில வேலைகள் வந்து பிஜேபியும் அவங்க சைட்ல இருந்து பார்ப்பாங்க. எல்லாம் எப்படி கொண்டு போக போறாங்க, என்ன நடக்க போகுது எல்லாத்தையுமே பொறுத்திருந்து பார்ப்போம். இணைந்திருங்கள், அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.